கடங்கனேரியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் வழங்கினார். ஆலங்குளம் ஒன்றியம் கடங்கனேரியில் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சரஸ்வதி வித்யாசாலை பள்ளியில் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவிற்கு ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை தலைமை தாங்கினார். பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டி, கிளை செயலாளர் இசக்கித்துறை, ஒன்றிய பிரதிநிதி வடிவேல் முருகன், சிபிஎம் மாவட்ட விவசாய அணி ராமசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடங்கனேரி முன்னாள் ஊராட்சித் தலைவர் லட்சுமணன் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் இருக்கைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மாவட்ட துணை செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான கனிமொழி, ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினர். இந்த விழாவில் மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் சுரண்டை முத்துக்குமார், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ், மாவட்ட பிரதிநிதிகள் பொன்செல்வன், வாசு, ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி ராஜா, மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கணேசன், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் சுப்பையா, கடங்கநேரி பெருமாள் பெருமாள் என்ற ராஜ் ராமலிங்கம், கைக்கொண்டார் மதியழகன், கருப்பசாமி, ஹரிகரன், சாலை பணியாளர் ஹரிச்சந்திரன், சுப்பிரமணியன், சுபாஷ், தமிழரசன், அருணாச்சலம், குமார், கணேசன், துரைராஜ், கிளைக்கழக செயலாளர்கள் காவலாக்குறிச்சி செல்வன், பழனிசாமி, காடுவெட்டி அந்தோணிசாமி, வெண்ணிலிங்கபுரம் செல்லப்பாண்டியன், ரெட்டியார்பட்டி மோகன், மாராந்தை செயலாளர் கணேசன், வெண்ணிலிங்கபுரம் சுப்பையா தேவர் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.